Kadavul TV நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான பணிவான வணக்கங்கள். நான் உங்கள் அபிமான பக்தி பாடகர் வீரமணி ராஜு. ஒரு முக்கியமான விஷயத்தை பகிர்வதற்காக இன்றைய பதிவு. எத்தனை இரவுகள் வந்தாலும் இந்த 9 இரவுக்கு ஈடாகுமோ? அன்னை சக்தி தேவியின் அருள் இல்லாமல் இந்த உலகம் தான் என்ன இயங்குமோ? 10 நாட்கள் 10 வித அலங்காரம், 10 நாட்கள் அர்ச்சனைகள் நூறாயிரம், பக்தர் கூட்டம் பாடும் அவள் நாமமாயிரம். இந்த பக்தர் கூட்டம் பாடும் அவள் நாமமாயிரம். அந்த சக்தி நாமமே நமக்கு ஓம்காரம். அன்பர்களே, இன்றைக்கு நாம் பார்க்க போகும் இந்த பதிவு நவராத்திரியை பற்றி ஒரு சிறப்பு பதிவு. இந்த நவராத்திரி எல்லாருக்கும் தெரியும். சிவனுக்கு எப்படி சிவராத்திரியோ அம்பாளுக்கு நவராத்திரி. இந்த நவராத்திரி 9 நாள் நாம் விமர்சையாக கொண்டாடுகிறோம் எல்லா வீடுகளிலும். காஞ்சி மகாபெரியவர் ஒரு விஷயத்தை இந்த நவராத்திரியை பற்றி பேசும்பொழுது ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை சொன்னார். என்ன அப்படின்னா, ஒவ்வொரு நவராத்திரியிலும் ஒவ்வொரு வீட்டிலும், இப்போ நவராத்திரி அப்படின்னா நம்ம இந்த கொலு வைக்கிறது எல்லாருக்கும் தெரியும். இந்த கொலு வைக்கிறது நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்த நார்த் இந்தியா போனீங்கன்னா தசரா அப்படின்னு சொல்லுவாங்க. நார்த் இந்தியாவில் மட்டுமல்ல, இந்தியாவில் மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, உலகம் எங்கிலும் இந்த நவராத்திரி விழா சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. எப்படி கொண்டாடுறோம்? இந்த கொலு வச்சு கொண்டாடுறோம். இந்த நிறைய பேருக்கு இந்த நவராத்திரி கான்செப்ட் என்ன அப்படின்னா, பொம்மை வைக்கிறோம், டெய்லி ஒரு சுண்டல் பண்ணுறோம், டெய்லி வீட்டுக்கு நம்ம நண்பர்கள் உறவினர்கள் எல்லாரையும் கூப்பிடுறோம், அவங்களுக்கு வெத்தலை பாக்கு கொடுக்குறோம், தாம்பூலம் கொடுக்குறோம். இதுதான் நிறைய பேருக்கு தெரிஞ்ச நவராத்திரி. இந்த நவராத்திரியோட ஒரு முக்கியமான சாராம்சம் என்னன்னா, மகாபெரியவர் சொன்னது, ஒவ்வொரு நவராத்திரியிலும் ஒவ்வொரு வீட்டிற்கும் காமாட்சி வாசம் செய்கிறாள் அப்படின்னு சொன்னார். அப்படின்னா உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்கிறேன். ஒவ்வொரு நவராத்திரியும் பொழுதும் அந்த 9 நாளும் அம்பாள் நமது வீட்டிற்கு வருவதாக ஐதீகம், நிதர்சனமான உண்மை. அதனால தான் இந்த நவராத்திரியில் நம்ம வீட்டுக்கு எந்த பெண்கள் வந்தாலும், சுமங்கலி பெண்களாக இருந்தாலும் சரி, கன்னி பெண்களாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு இந்த வெத்தலை பாக்கு தாம்பூலம் நமது வசதிக்கேற்ப. இப்போது வந்து வந்தால் பட்டு புடவை தான் வச்சு கொடுக்கணுமா, புடவை வச்சு கொடுக்கணுமா, ரவிக்கே துணி வச்சு கொடுக்கணுமா, இதெல்லாம் இல்லை. உங்களால் என்ன முடியுமோ உங்களை சக்திக்கு, உங்களால் புடவை வச்சு கொடுக்க முடிஞ்சால் தாராளமாக வச்சு கொடுக்கலாம். உங்களால் ஏதாவது ஒரு கிஃப்ட் கொடுக்க முடியும்னா தாராளமாக கொடுக்கலாம். இது அம்பாளுக்கு நாம் செய்கிற மாதிரி அப்படின்னு மகா பெரியவர் சொல்லியிருக்கார். கண்டிப்பாக ஒவ்வொரு வீட்டிற்கும் அம்பாள் இந்த நவராத்திரியில் 9 நாளில் கண்டிப்பாக வருவாள் என்று மகா பெரியவர் சொல்கிறார். அவர் வேத வாக்கு. இந்த நவராத்திரி எப்படி வந்தது? இந்த நவராத்திரி அப்படின்னாலே வெற்றி திருநாள் அப்படின்னு அர்த்தம். நமக்கு வெற்றி தான், ஜெயம்தான், அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது. இந்த நவராத்திரியில் இந்த நவராத்திரி எப்படி வந்தது? முதல்ல மகிஷாசுரன் எல்லாருக்கும் தெரியும். அவன் பிரம்மாவிடம் ஒரு கடுமையான வரங்களை வாங்கினான். அதாவது என்னுடைய மரணம் ஒரு பெண்ணால் தான் நிகழ வேண்டும் அப்படின்னு பிரம்மா கண்ணை மூடிட்டு கொடுத்துட்டாரு வரத்தை. அவனுக்கு என்ன திமிரு அப்படின்னா, இந்த ராட்சசர்களுக்கே உரிய திமிரு, அசுரர்களுக்கு உரிய ஒரு ஆணவம் என்ன அப்படின்னா, அவன் வந்து தேவர்கள்லாம் போட்டு அடிக்கிறான், இந்திரனை துரத்தனா, யமன்லாம் ஓடுறாங்க, வாயு பகவான் ஓடுறாரு, வருண பகவான் ஓடுறாரு. அப்போது இவங்களே நமக்கு பயப்படும் பொழுது ஒரு பெண் வந்து நம்மளை கொலை பண்ண முடியுமா அப்படின்னு அவனுக்கு ஒரு ஆணவத்தில் அவன் என்ன கேட்குறான் பிரம்மா கிட்ட, ஒரு பெண்ணால் தான் எனக்கு மரணம் நிகழ வேண்டும் அப்படின்னு கேட்குறான். பிரம்மா எதையுமே யோசிக்கல. ஏன்னா மகிஷாசுரனுடைய தவம் ஒரு கடுமையான தவம். பல பல ஆண்டுகள் அவன் தவம் பண்ணுறான். பிரம்மா அவனுடைய பக்திக்கு இறங்கி அவன் கேட்ட வரத்தை கொடுத்துட்றாரு. உடனே அவனுடைய அட்டகாசம் ஆரம்பிக்குது. முதல்ல அவனோட டார்கெட் தேவலோகம் தான். நேராக போகிறான், இந்திரன் அடிச்சு துரத்துறான், எல்லா ரிஷிகள் முனிவர்கள் மகான்கள் எல்லாருக்கும் தொல்லை கொடுக்குறான். இவனை அழிப்பதற்கு ஒரு சந்தர்ப்பம் வேணும். எல்லாரும் போய் பிரம்மாட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. என்னங்க நீங்கள் இந்த மாதிரி ஒரு அவன் கேட்ட வரத்தை கொடுத்துருவீங்களா நீங்கள் அப்படின்னும் பொழுது, இல்லை, மகிஷாசுரனுடைய அழிவு காலம் வந்து விட்டது, இதை நம்ம சிவன்கிட்ட போய் பேசுவோம் அப்படின்னு சொன்ன உடனே பிரம்மா, இந்திரலோகத்தை சார்ந்த இந்திரன் மற்றும் எல்லா தேவர்களும் சிவன்கிட்ட போய் சொல்கிறாங்க. வேறு வழி இல்லை, அவர் தான் சொல்லி ஆகணும். ஏன்னா சொல்யூஷன் எங்கேருந்தா கிடைக்கணும் நமக்கு. இப்போது அங்கே போய் சொன்ன உடனே சிவன் சொல்கிறார், இதற்காக நான் பார்வதியை மகிஷாசுர சம்ஹாரத்திற்காக அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லி நிறுத்தி, ஆனால் அது மட்டும் போராது அப்படின்றார். ஏன்னா சிவனே பார்வதி அனுப்புறேன்றாரு, அது மட்டும் போராதுன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒரு சக்தி போராது, முப்பெரும் சக்திகள் சேர்ந்துதான் ஒரு சக்தியாக உருவாக்கி அவளால் தான் மகிஷாசுரனை சம்ஹாரம் செய்ய முடியும் அப்படின்னு சொன்ன உடனே சரஸ்வதி, லக்ஷ்மி, பார்வதி இவங்க மூன்று சக்திகளையும் ஒன்றிணைத்து முப்பெரும் சக்தியை ஓர் சக்தியாக்கி துர்க்கையின் வடிவத்தை பார்வதி தேவி எடுக்கின்றாள் என்பது ஐதீகம். இந்த சக்தி எடுத்த உடனே அந்த சக்திக்கு சிவன் தன்னுடைய சக்தியை அளிக்கிறார், பிரம்மா தன்னுடைய சக்தியை கூடுதலாக அளிக்கிறார், மகாவிஷ்ணு கேட்கவே வேணாம், அவருடைய சக்தியையும் அந்த முப்பெரும் தேவியான அந்த ஒரு சக்திக்கு, அந்த துர்கா தேவிக்கு இந்த முப்பெரும் நாயகர்களும் அவர்கள் சக்தியை வழங்குகிறார்கள். ஆச்சா, இப்போ இந்த சக்திக்கும் மகிஷாசுரனுக்கும் ஒரு 9 நாட்கள் ஒரு தொடர்ந்து ஒரு ஒரு கடுமையான சண்டை, 9 நாட்கள். இந்த 9 நாள் சண்டை போது அந்த சக்திக்கு உதவுவதற்கு துர்க்கை 9 நாட்கள் 9 வடிவம் எடுக்கிறார்கள். அதுக்கு ஒவ்வொரு பேர் இருக்கு. இந்த 9 நாளும் அந்த சக்திக்கு துணையாக இருந்த, அப்போ அந்த விலங்குகள்லாம் இருக்குல்ல, இந்த சிங்கம், யானை, குதிரை போன்ற பல விலங்குகள் பராசக்திக்கு இந்த போரில், இந்த போர்க்களத்தில் உதவி செய்கின்றன. இதெல்லாம் இந்த சக்தியெல்லாம் சேர்ந்து மகிஷாசுரனை 9வது நாள், அதாவது நவராத்திரியின் 10வது நாளாக நாம் கொண்டாடும் விஜயதசமி அன்று பராசக்தி மகிஷாசுரனை சம்ஹாரம் செய்கிறாள். இதுதான் நவராத்திரி. சரி, இப்போ இந்த நவராத்திரி மகிஷாசுரன் சம்ஹாரம் பண்ணத்துக்கும் இந்த கொலு வைக்கிறதுக்கும் என்ன சம்பந்தம் என்று நீங்கள் கேட்கலாம். ரொம்ப முக்கியமான விஷயங்க. அந்த வெற்றி தினத்தன்று, அந்த அதாவது விஜயதசமி அன்று அஷ்டமி நவமி சேர்ந்த காலத்திலே பராசக்தி மகிஷாசுரனை அழிப்பதாக ஒரு ஐதீகம் இல்லையா? இந்த வெற்றியை தசமி என்று கொண்டாடுகிறார்கள். அப்போ துர்காதேவி என்ன பண்றாங்களாம், பார்வதி தேவி தனக்கு இந்த போரில் உதவி செய்த அனைத்து பெண் தேவதைகளுக்கும், முக்கியமான விஷயம், இந்த போரில் அவங்க மட்டும் இப்போ போர் பண்ணி நான் ஜெயிக்கல, என் கூட இத்தனை சக்திகள் துணை இருந்திருக்கிறார்கள். சக்திகள் மட்டுமல்ல, யானை, குதிரை போன்ற விலங்குகள் எல்லாம், சிங்கம், புலி போன்ற விலங்குகள் எல்லாம் இந்த போரில் எனக்கு உதவி இருக்கின்றன. அதற்காக இதை கொண்டாடும் வகையில் 9 நாட்கள் எல்லாரும் அதற்குரிய மரியாதையை தர வேண்டும் என்ற அடிப்படையிலே, அதனால தான் இன்றைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா நவராத்திரியில் 9 நாள் கொலுல சிங்கம், புலி, யானை, கரடி எல்லா விலங்குகள்லாம் வைப்பாங்க கொலு பொம்மையா. அதுக்கப்புறம் மகான்கள், சக்திகள், பிள்ளையார், முருகன் எல்லா பொம்மையும் வைப்பாங்க. இந்த நவராத்திரி கொண்டாடுவதன் நோக்கமே சக்தி மகிஷாசுரனை கொல்வதற்கு யார் யார் துணை நின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் ஒரு கௌரவம் கொடுக்கின்ற வகையிலே இந்த நவராத்திரியை ஏற்படுத்தியதாக ஐதீகம். அவ்வளோ விசேஷம். அதனால தான் நவராத்திரியில் பெண்களுக்கு முதலிடம் என்று சொல்வார்கள். அன்னைக்கு ஒவ்வொரு சக்தியும் நமது வீட்டுக்கு வருவதாக ஐதீகம். அதனால தான் விதவிதமான நெய்வேத்தியம். இந்த சுண்டல் பார்த்தீங்கன்னா 9 நாள் 9 பலகாரங்கள், 9 நாள் 9 விதமான சுண்டல், எல்லாத்தையும் வச்சு அம்மனுக்கு நாம் நன்றி செலுத்துகிற வகையில். இதுதான் உண்மை. இந்த மகிஷாசுர சம்ஹாரம் என்பது நம்மை சார்ந்துள்ள, நம்மை தாக்குகின்ற இந்த தீய சக்திகளை மகாசக்தி அழிப்பாள் என்பது நிச்சயம். அதுதான் நவராத்திரியோட மெயின் இதுவே. இப்போ ஆதிபராசக்தி வந்து மகிஷாசுரனை ஜெயிக்கிறது பெரிய விஷயம் கிடையாது. ஆனாலும் இத்தனை பேரை உதவிக்கு வைத்துக்கொண்டு, விலங்குகளை உதவிக்கு வைத்துக்கொண்டு கொலை செய்தார்கள், அதாவது சம்ஹாரம் செய்தார்கள் என்றால் இது வந்து நமக்கு இதிலேருந்து நம்ம அறிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? நம்முடைய இந்த நவராத்திரியிலே மகாசக்தியை நாம் பிரார்த்தித்தால் இந்த முப்பெரும் சக்திகளும் நமக்கு கிடைக்கும், அவர்களுடைய அருள் நமக்கு கிடைக்கும். அது என்னன்னா, நம்ம வீட்டில் ஞானம், அதாவது சரஸ்வதி, செல்வம் லக்ஷ்மி, வீரம் தைரியம் இது பார்வதி. அப்போ இந்த மூன்று சக்திகளுடைய அருளும் ஆசியும் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்பதுதான் வருடத்திற்கு ஒரு முறை நாம் நவராத்திரி கொண்டாடுவதின் தாத்பரியம். இதுதான் முக்கியம். இதில் வந்து சுண்டல் சாப்பிட்றதோ இந்த கிஃப்ட் கொடுக்கறதோ அது பெரிய விஷயம் இல்லை. ஆனால் நவராத்திரியில் ஒவ்வொரு தாய்மார்களும் காலையில் விளக்கு ஏற்றி சுவாமிக்கு உங்களுக்கு தெரிந்த ஸ்லோகங்களை பாடுங்கள். என்ன வேணாம், இப்போ எத்தனை இரவுகள் வந்தாலும் இந்த 9 இரவுக்கு ஈடாகுமா? ஏன்னா இந்த சக்திக்குன்னு இப்போ ஆடி மாதம் சக்திக்கு விசேஷம் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் நவராத்திரி அதை விட விசேஷம். அதுதான் முக்கியம். இந்த புரட்டாசி மாசத்துல வர நவராத்திரி இந்த 9 இரவு இருக்கு பாருங்க, 9 நாட்கள் அவ்வளவு விசேஷம். நமது வீட்டில் இருப்பவர்களுக்கு ஞானம் கிடைக்கும், நமது வீட்டில் செல்வம் நிலைத்திருக்கும். வீரம், அதாவது வீரம்னா நம்ம எல்லாரும் சண்டையா போட போறோம், சண்டைக்கான வீரம் அல்ல. அது என்ன வீரம் அப்படின்னா நமக்கு வருகின்ற துன்பங்களை எதிர்நோக்குகிற வீரம், அதை தாங்குகின்ற மனத்தினுடைய வீரம், இதெல்லாம் சேர்ந்துதான் நவராத்திரிக்கு நமக்கு பலன்களை கொடுக்கின்ற இந்த நவராத்திரியிலே நாம் எல்லோரும் சக்தியை பாடுவோம். கனவிலும் வருவாள், நினைவிலும் வருவாள் ஆதி பராசக்தி, நம் மனதில் உறைவாள், மகிழ்ச்சியை தருவாள் ஆதிபராசக்தி. அலைமகள் மலைமகள் கல்யாணியும் நீ ஆதிபராசக்தி. கலைமகள் அலைமகள் துர்காவும் நீ ஆதிபராசக்தி. மறவேன் அம்மா என்னாலுமே ஆதிபராசக்தி. அம்மா ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரையம்பகே கௌரி நாராயணே நமோஸ்துதே. இந்த நவராத்திரி 9 நாளும் எல்லாரும் பக்தியோடு அம்பாளை பிரார்த்தித்து உங்களுக்கு தெரிந்த ஸ்லோகங்களை பாடி வீட்டிற்கு வருகின்ற சுமங்கலி பெண்களுக்கு, கன்னி பெண்களுக்கு உங்களால் முடிந்த எது வேணாலும் கொடுக்கலாம். ஒரு பழம் கொடுக்கலாம், கற்கண்டு கொடுக்கலாம், எது வேணால் கொடுக்கலாம். உங்கள் சக்திக்கு ஏற்றவாறு செய்யுங்கள். அந்த முப்பெரும் தேவியருடைய அருளை பெறுங்கள். வாழ்க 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 பல்லாண்டு.